விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, அயோத்திதாசர் பண்டிதருக்கு, இரட்டமலை சீனிவாசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பெரிய கோலம் முத்து மாணிக்கத்துக்கு, பெரிய கோலம் கனகராஜுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பெரிய கோலம் மணி பாரதிக்கு,
பஸ்ஸுக்கு வழி விட சொல்லுங்க. அது உள்ளே உள்ளே போங்க.
மணி பாரதிக்கு, பெரிய குளம் தாம் சிவாவுக்கு,
லைன் லைனுக்கு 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 போங்க.
பெரிய குளம் தாம் சிவாவுக்கு, பெரிய குளம் கருவாயனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
ஆ லைனுக்கு லைனுக்கு. ஏ லைன் லைனுக்கு வாங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஏன் லைன் லைனில்
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். திருச்செங்கோடு கோகுல் ராஜுக்கு,
கோகுல் ராஜுக்கு,
திருச்செங்கோடு கோகுல் ராஜுக்கு,
திருச்செங்கோடு கோகுல் ராஜுக்கு,
தர்மபுரி இளவரசனுக்கு, தர்மபுரி இளவரசனுக்கு, திண்ணியம் முருகனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
தர்மபுரி இளவரசனுக்கு, தர்மபுரி இளவரசனுக்கு
தேனி சுப்பிரமணிக்கு, தேனி சுப்பிரமணிக்கு, அல்லி நகரம் பாவரசுக்கு, பெரிய குளம் இளைஞர பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
பின்னாடி பின்னாடி தம்பி பின்னாடி போங்க.
சருத்துப்பட்டி வெற்றி வேலுக்கு, கைலாசப்பட்டி பெருமாளுக்கு, பெரிய குளம் பால் கள்ளிப்பட்டி பால்ராஜுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அயோத்திதாசர் பண்டிதருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
லைன் லைனு லைனுக்கு போ.
மோடி இளங்கோவனுக்கு, மோடி இளங்கோவனுக்கு,
ஏ அவ்வளோதானா?
மோடி ரமேஷுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஏடி சுப்பிரமணிக்கு, ஏடி சுப்பிரமணிக்கு, அல்லி நகரம் பாவரசுக்கு, அல்லி நகரம் பாவரசுக்கு, கருத்துப்பட்டி வெற்றி வேலுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஏ லைன் லைனுக்கு வாங்கயா. லைன் லைன் லைனுக்கு வாங்க.
கைலாசப்பட்டி பெருமாளுக்கு, கள்ளிப்பட்டி பால் ராஜுக்கு, கள்ளிப்பட்டி ஆனந்தராஜுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பெரிய குளம் மீனாட்சி சுந்தரத்துக்கு, பெரிய குளம் காமு தாய்க்கு வீர வணக்கம், வீர வணக்கம். பெரிய குளம் நிஜாமுக்கு,
எங்கிட்ட எங்கிட்ட போங்க. ஏதாவது
பெரிய குளம் நிஜாமுக்கு, பெரிய குளம் கனகராஜுக்கு, பெரிய குளம் இளைஞர பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
லைன் லைனுக்கு வாங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகளின் வீர.